மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் இல்ல திருமண விழா அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் நிறுவனராக இருந்த பங்காரு அடிகளார் என்பவரது மகன் அன்பழகன் ஆஷா ராணி இல்ல திருமண விழா நாளை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் சித்தர் பீடம் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுகவின் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே.பழனிசாமி நேரில் சென்று மணமக்களுக்கான அகத்தியன், ஷாலினி ஆகிய இருவரையும் மனதார வாழ்த்தி பூங்கொத்து வழங்கி திருமண வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடன் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம், மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் சோமசுந்தரம், சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே.பி.கந்தன், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், முன்னாள் அமைச்சர் கே.சி.வீரமணி, கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.